ஓமன் சிவில் விமான போக்குவரத்து ஆணையத்தின்படி செப்டம்பர் இருபத்தி ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை முதல் அக்டோபர் ஒன்று செவ்வாய்க்கிழமை வரை குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக வானிலை மிகவும் மோசமாக இருக்கும் என கூறியுள்ளது. மேலும் நாட்டின் பல்வேறு பகுதிகளில், குறிப்பாக கடலோர பகுதி மற்றும் மலைப்பகுதிகளில் பாதிப்புகள் உருவாகலாம் என்றும் இந்த பகுதிகளில் மழை மற்றும் இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக கூறியுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி தோபார், அல் வுஸ்தா கவர்னேட் மற்றும் அல் ஜாகர் மலை மற்றும் அதை ஒட்டியுள்ள பகுதிகளில் அதிக மேகமூட்டங்கள் மற்றும் மாறுபட்ட தீவிரம் கொண்ட மழையை காணலாம் என ஓமன் சிவில் விமான போக்குவரத்து ஆணையம் கூறியுள்ளது. அரேபிய கடல் மற்றும் ஓமன் கடலின் கரையோரங்களில் அலைகள் எழும்பும் என எதிர்பார்க்கப்படுவதால் கடற்கரைக்கு செல்பவர்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். அக்டோபர் ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமைக்குள் புயலின் தீவிரம் சற்று குறையும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் ஐந்து முதல் பதினைந்து மில்லி மீட்டர் மழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.